E T Tamil நேயர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். ஆஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த நிறையா இந்த Swiggyயில், அப்புறம் Rapidoல, ஓலாவில், அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி ஆப் பேஸ்டு எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. அதாவது ஃப்ரீலான்சர்னு சொல்லுவோம். அவங்கள ப்ராப்பராக எம்ப்ளாயீஸ்ன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அவங்க ஃப்ரீலான்சர் இல்லைன்னா கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Swiggyலேயோ இல்லை Rapidoலையோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ இந்த மாதிரி நிறைய அவங்க டெலிவரிக்கு, அதுக்கப்புறமா வந்து ஆஹ், அவங்களோட கார் ஓட்டுறதுக்கு, டிரைவிங்க்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ Swiggyயில் வந்து அவர் ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாரு. இதே இது ஊபர்லாம் பார்த்தீங்கன்னா காரும் இருக்குது, ஆட்டோவும் இருக்குது, ஈவன் பைக் கூட இருக்குது. இல்லை Rapido அப்படின்னா அவங்க வந்து பைக் டிரைவிங் பைக் ரைடிங் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கும் டெலிவரிக்கோ இல்லை பேசஞ்சர்ஸுக்கோ யூஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் அர்பன் கிளப். ஸோ இப்போ அர்பன் கிளப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிளம்பிங் கான்ட்ராக்டராக இருக்கலாம், இல்லை எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டராக இருக்கலாம். ஸோ அர்பன் கிளப்ல இல்லாத பிஸ்னஸே இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பியூட்டிஷனில் இருந்து ஈவன் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் இந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சிங் ஒர்க்காக பண்ணுறாங்க. இவங்க வந்து அர்பன் கிளப்போட எம்ப்ளாயோ அல்ல Swiggyயோட எம்ப்ளாயோ அல்லது Rapidoவோட எம்ப்ளாயாவோ இவங்க ஒர்க் பண்ணுறது இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட நேமை லிஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது. அந்த கான்ட்ராக்டை பேஸ் பண்ணி இவ்வளோ நேரம் நான் ஓட்டுறேன், இல்லை இவ்வளோ தூரம் நான் ஓட்டுனேன்னா எனக்கு எவ்வளோ பேமெண்ட் வரும் அப்படிங்கிற பேசிஸில் they receiving the money. So இதுக்கு டெஃபினட்டாக ஓலாவோ ஊபரோ இல்லை அர்பன் கிளாப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டிடிஎஸை டிடெக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறாங்க. இப்போது இந்த எம்ப்ளாயிஸோட கேள்வி என்னன்னா, சார் நான் வந்து சேலரிடு எம்ப்ளாயா இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறேனா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட் இருக்கு. சார் சேலரிடு எம்ப்ளாயிங்கிறவங்க யாருன்னா, உங்களுக்கு வந்து கம்பெனியில் உங்களோட நேம் வந்து பேரோலில் என்டர் ஆயிரும். நீங்கள் வந்து ரோலில் வந்துடுவீங்க, கம்பெனியோட ரோலில் வந்துடுவீங்க. ஒன்ஸ் நீங்கள் கம்பெனியோட ரோலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஃப் இஎஸ்ஐலாம் பிடிப்பாங்க. உங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இஷ்யூ பண்ணுவாங்க. இது வந்து டிடிஎஸ் வந்து செக்ஷன் ஒன் நைன்டி டூ அப்படின்னு சொல்லுவோம். அந்த செக்ஷனுக்கு கீழே டிடிஎஸ் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. ஃபார்ம் சிக்ஸ்டீன் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இது வந்து எம்ப்ளாயிக்கான ப்ரொவிஷன். இல்லை சார் நான் வந்து ஃப்ரீலான்சிங், ஏன்னா இப்போ நீங்கள் Swiggyயில் அல்லது மற்றதில் நீங்கள் போகும்போது நீங்கள் என்னவா வர்றீங்க அப்படின்னா ஃப்ரீலான்சராக தான் வர்றீங்க அல்லது கான்ட்ராக்டில் வர்றீங்க. உங்களுக்கு பிடிக்கக்கூடிய டிடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபோர் சி அல்லது ஒன் நைன்டி ஃபோர் எம், இந்த ரெண்டு பேசிஸில் தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிடிஎஸ் பிடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் Swiggyல இருந்தோ அல்லது அர்பன் கிளாப்லேருந்தோ வாங்கக்கூடிய பணத்தை உங்களுக்கு எம்ப்ளாயி, அதாவது சேலரியாக வராது. It is not, you are not a employee of the company. நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க, உங்களோட இன்கம் தான், ஆனால் அது சேலரி இன்கம் கிடையாது. இது உங்களோட பிஸ்னஸ் இன்கமாக வரும். அப்போ பிஸ்னஸ் இன்கம் அப்படின்னா நான் ஐடிஆர் ஒன்று என்ன பண்ண முடியாது, ஃபைல் பண்ண முடியாது. அப்போ உங்களோட கேசஸ்க்கு யாரெல்லாம் Swiggyலேயோ இல்லை ஃப்ரீலான்சராக, அதை ஜிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜிஐஜி, ஸோ ஜிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவோம், அவங்க யாருமே ஐடிஆர் ஒன்று ஃபைல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பண்ணவும் கூடாது. ஏன்னா நீங்கள் ரிசீவ் பண்ணுறது எதுக்குமே சேலரி இன்கமாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இது எல்லாமே ப்ராப்பராக ஃப்ரீலான்சருக்கான கன்சல்டன்சி ஒர்க்காவோ அல்லது கான்ட்ராக்ட் ஒர்க்காவோ கன்சிடர் பண்ணுவாங்க.
அப்போ இந்த இன்கம்மை நான் எப்படி சார் டிக்ளேர் பண்ணணும்? நீங்கள் வந்து ஐடிஆர் த்ரீலேயோ அல்லது ஐடிஆர் ஃபோர்லேயோ தான் ஃபைல் பண்ணணும். நீங்கள் ஆக்சுவலாக ஐடிஆர் ஃபோரில் ஃபைல் பண்ணால் போதும். ஸோ ஐடிஆர் ஃபோரில் வந்து பர்சன்டிவ் இன்கம் அப்படின்னு சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணலாம். அல்லது ஐடிஆர் த்ரீயில் ஆக்சுவல் ப்ராஃபிட் அரைவ் பண்ணிவிட்டு நீங்கள் பேலன்ஸ் ஷீட் பிஎன்எல் போட்டும் ஃபைல் பண்ணலாம். இது ரெண்டுமே உண்டு. சரி, இப்போ நான் வந்து என்னோடய எக்ஸ்பென்சஸ்லாம் எழுத முடியுமா? சேலரி இன்கம்னா நம்ம என்ன பண்ணுவோம், என்ன அவங்க கொடுக்குறாங்களோ அதை அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபைல் பண்ணி ரிட்டர்ன்ஸை சப்மிட் பண்ணுவோம். இதில் நம்ம டிடக்ஷன்ஸோ இல்லை மற்ற எதுவுமே கிளைம் பண்ண முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு என்ன பெரிய பெனிஃபிட் அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பென்சஸை வந்து நீங்கள் எழுதிக்க முடியும். அதாவது சார் இப்போ நீங்கள் வந்து டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா டெலிவரிக்கு ஆகக்கூடிய பெட்ரோலோ இல்லை மெயின்டெனன்ஸோ இல்லை ரிப்பேர்ஸ் மெயின்டெனன்ஸ் வந்து உங்களோட வண்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவோ ஆகக்கூடிய செலவை நீங்கள் வந்து அங்கே கணக்கில் காமிக்கலாம். ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்டை வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ரிசீவ் பண்ணுற அமௌண்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இன்கமாக காட்டணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. இல்லை சார் எனக்கு கணக்கெல்லாம் தெரியாது, நான் இப்படிலாம் ஒர்க் அவுட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் பர்சன்டிவ் இன்கமும் சூஸ் பண்ணலாம். ஸோ பர்சன்டிவ் இன்கம்ல அப்படிங்கிறது மினிமம் எட்டு பர்சன்டேஜ், மினிமம் ஆறு பர்சன்டேஜ்லேருந்து எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், டிக்ளேர் பண்ணால் போதுமானது. ஸோ இப்போ ஆறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் மட்டும்தான் ரிசீவ் ஆகிருக்கணும், கேஷாக ரிசீவ் ஆகிருக்கக்கூடாது. இல்லை சார் நான் சில கேஷாகவும் ரிசீவ் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஓலாலாம் போனீங்கன்னா சிலது வந்து கேஷாகவும் ரிசீவ் பண்ணுவாங்க, அதே மாதிரி சிலது பேங்க் அக்கௌண்ட்லேயே ரிசீவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் Rapidoவும். ஸோ ஃபுல்லாகவே பேங்க்கில் மட்டும் கிரெடிட் வராது. அப்போ ரெண்டு வேலையும் நம்ம ரிசீவ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து டிக்ளேர் பண்ணணும். சார் இல்லை சார் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பேங்க்கில் மட்டும்தான் கிரெடிட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஆறு பர்சன்டேஜ் மட்டும் டிக்ளேர் பண்ணால் போதுமானது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஐடிஆர் ஒன் ஃபைல் பண்ணக்கூடாது. ஏன்னா you are not a employee of the company. நீங்கள் ஐடிஆர் த்ரீயோ அல்லது ஐடிஆர் ஃபோர் தான் நீங்கள் ஃபைல் பண்ணணும். So I T R four for percentage இன்கம்மாக நம்ம டிக்ளேர் பண்ணிவிட்டு ஃபைல் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஃபைல் பண்ணும்போது எக்ஸ்பென்சஸை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ண முடியும். அண்டு நீங்கள் வந்து எம்ப்ளாயி ஆஃப் the கம்பெனியாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. உங்களோட டெசிக்னேஷன் எப்படி இருக்கும்னா ஃப்ரீலான்சராகவோ அல்லது கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுற மாதிரியோ தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஐடிஆர் ஒன் உங்களுக்கு வராது. அதுதான் இப்போது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. ஏன்னா நிறைய பேர் தவறுதலாக என்ன பண்ணுறாங்கன்னா ஐடிஆர் ஒன்னை வந்து ஃபைல் பண்ணி விட்றாங்க. ஆக்சுவலாக அவங்க ஐடிஆர் ஒன்னில் ஃபைல் பண்ண முடியாது. ஐடிஆர் ஃபோர் அல்லது ஐடிஆர் த்ரீல தான் ஃபைல் பண்ணும். இது வரைக்கும் நீங்கள் தப்பாக ஃபைல் பண்ணியிருந்தீங்கன்னா இனிமேலும் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டோ இல்லை இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரியணும்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.